رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. ربنا زدنا علما. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Welcome to Key to Jannah. I'm Tasneem. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லாஹ். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நான் லாஸ்ட் வீடியோவில் கேட்ட கொஷினுக்கு ஆன்சர் என்னன்னு பார்க்கலாம். நான் என்ன கொஷின் கேட்டேன்? நரகத்தில் எத்தனை காவலர்கள் உள்ளனர்? இதுக்கான ஆன்சர் பத்தொம்போது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அல் குர்ஆனில் ஒரு நான்கு மாதங்களை புனித மாதங்கள் என சிறப்பித்து கூறியுள்ளான். அப்படிப்பட்ட ஒரு கண்ணியமான மாதத்தில் நாம் அடியெடுத்து வைத்துள்ளோம். ரஜப் மாதம் பிறந்துவிட்டது. அல்ஹம்துலில்லாஹ். குறிப்பிட்ட இந்த நான்கு புனித மாதங்கள் அப்ப இருந்த அரேபியர்களுக்கும் புனித மாதங்களாக தான் இருந்தன. மற்ற மாதங்களை விட்டு குறிப்பிட்ட சில மாதங்களை மட்டும் புனித மாதம் என அல்லாஹ் கண்ணியப்படுத்துகின்றான் என்றால் அந்த மாதத்திற்கு உரிய கண்ணியத்தை நாம் கொடுத்தே ஆக வேண்டும். எப்படி கண்ணியப்படுத்துவது என்றால் பாவங்களை விட்டு முழுமையாக விலகி இருக்க வேண்டும். மீறி தவறு நடந்துவிட்டாலும் உடனுக்குடன் தௌபா செய்து அதிலிருந்து முழுமையாக விலகி இருக்க வேண்டும். நற்செயல்கள் பாவங்களை போக்கிவிடும். நம்மால் முடிந்த அளவு நற்செயல்கள் செய்ய ஆர்வம் காட்ட வேண்டும். ஐந்து வேளை கடமையான தொழுகைகளை தவிர்த்து எக்ஸ்ட்ரா தொழுகைகளை தொழுதல், குர்ஆனை பொருளுடன் ஓதுதல், திங்கள் வியாழன் சுன்னத்தான நோன்புகளை வைத்தல், தஸ்பீஹ் செய்தல், சதகா கொடுத்தல் என நம்மால் முடிந்த அளவு அமல்களை செய்து இந்த மாதத்தை கண்ணியப்படுத்தலாம். மற்ற மாதங்களை விட இந்த மாதத்தில் நாம் செய்யும் அமல்கள் அதிகமாக இருக்க வேண்டும். இந்த மாதத்திற்கு என சிறப்பாக ஏதாவது துவா ஓத வேண்டும். ஏதாவது தொழுகை இருக்கிறது என்றால் அப்படி ஒன்றும் இல்லை. நாம அதிக அமல்கள் செய்து அல்லாஹ் சொன்ன இந்த மாதத்தை கண்ணியப்படுத்த வேண்டும். பாவங்கள் செய்ய தடை செய்யப்பட்ட மாதம் என்ற அடிப்படையில் அதிகம் தௌபா செய்யலாம். உங்களுக்கு தெரிந்த தௌபா துவாக்களை எடுத்து டெய்லி ஓதி வரலாம். அந்த அடிப்படையில் இன்னைக்கு நான் ஒரு துவாவை சொல்கிறேன். இந்த மாதம் நீங்கள் ஓதும் துவாக்களில் இந்த துவாவையும் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. இப்போ என்ன துவா அப்படின்னு பார்க்கலாம். அல்லாஹும்ம ஃபிர்லி மா கத்தம்து வமா அஹர்து வமா அஸ்ரர்து வமா அஅலன்து வமா அஸ்ரஃப்து வமா அன்த அஅலமு பிஹி மின்னி அன்தல் முகத்திமு வ அன்தல் முவஹிரு லா இலாஹ இல்லா அன்த. اللهم اغفر لي ما قدمت وما أخرت وما أسررت وما أعلنت وما أسرفت وما أنت أعلم به مني أنت المقدم وأنت المؤخر لا إله إلا أنت.
இதோட மீனிங் என்னன்னா, நான் முன்னர் செய்த பாவங்களையும் பின்னர் செய்த ரகசியமாய் செய்த பகிரங்கமாய் செய்த பாவங்களையும் மேலும் எந்த பிழைகளை என்னை விட நீ அதிகம் அறிந்துள்ளாயோ அந்த பிழைகளையும் மன்னிப்பாயாக. முன்னதாக அல்லது தாமதமாக ஏற்பட்ட அனைத்து பொருள்களையும் உருவாக்கியவன் நீயே. மேலும் நீ அனைத்தின் மீதும் பேராற்றல் கொண்டவனாய் திகழ்கின்றாய். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அத்தஹியாத்தில் ஓதிய துவா இது. தொழுகைக்கு வெளியேவும் இதை ஓதலாம். இதே போல் டெய்லி ஒரு துவா என இந்த மாதம் முழுக்க தௌபா துவாக்களை அதிகம் ஓதி வரும்போது இந்த மாதத்தை கண்ணியப்படுத்திய நன்மையும் நமக்கு கிடைக்கும். நம்முடைய பாவங்களும் மன்னிக்கப்படும். நம் பாவங்கள் மன்னிக்கப்பட்டால் அடுத்து என்ன நடக்கும்? ஒவ்வொரு தடைகளும் விலகிவிடும். குடும்பத்தில் சந்தோஷம் இருக்கும். பொருளாதாரத்தில் முன்னேற்றம் இருக்கும். நினைத்த காரியங்கள் எல்லாம் கைகூடும். தௌபா அதிகம் செய்வதால் குறிப்பாக செல்வத்தில் பெரிய முன்னேற்றத்தை காணலாம். ஒரு மனநிறைவான சந்தோஷமான வாழ்க்கையை அல்லாஹ் நமக்கு அமைத்து தருவான். இன்று முதல் அதிகம் தௌபா செய்யுங்க. அதன் பொருட்டால் அதிகம் துவா செய்யுங்க. என்னையும் உங்கள் துவால சேர்த்துக்கோங்க. ஓகே, இப்போ ஃபைனலி கொஷின் டைம். சாமிரி என்பவன் எந்த நபியின் கூட்டத்தை சேர்ந்தவன்? இதுதான் இன்னைக்கான கொஷின். இதுக்கு உங்களுக்கு ஆன்சர் தெரிஞ்சால் ப்ளீஸ் கமெண்ட் பண்ணுங்கள். அப்படி இல்லைனா ப்ளீஸ் வெயிட் பண்ணுங்கள், நான் நெக்ஸ்ட் வீடியோ போஸ்ட் பண்ணுற வரைக்கும். சுபஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன வஸ்ஸலாமு அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.